லக்னாதிபதி கெட்டிருக்கிறதுனால அவன் நோயாளியோ எதிரியாளியோ பதினோரு குடையும் எட்டு குடையும் போய் மூணாறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் அவங்களுக்கு ஆயுள் சந்திரன் வந்து மூணாறு எட்டு பன்னெண்டு இருந்தால் தொழில்னு சொல்லக்கூடிய த அவங்க அப்பா சரியா செய்யாட்டினாலும் அந்த தொழிலை நீங்க வீணா போன தொழில் செஞ்சு கூட கௌரவமா வாழ்ற யோகத்தை பண்ணி கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கறதா இருந்தால் எந்த விதத்திலையும் லாபம் கிடைக்கும். எந்த விதத்திலையும் பகவான் பொதுவாக மறையாம இருந்தால் ஏழு குடைவனும் சுக்கிரனும் மறையாம இருந்தால் விரையாதிபதியா இருந்தாலும் சுக்கிரன் நல்லவனா இருந்தால் ஏழு குடைவனா இருக்கிறதுனால உங்களுக்கு உதவி செய்யும். நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு இந்த இப்ப உங்களுக்கு லக்னம் பேச போறதுங்கிறது நேரலையில விருச்சக லக்னம். விருச்சக லக்னங்கிறது செவ்வாய் பகவானுடையது. இது வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று அப்படிங்கும்போது இது வந்து நீர் லக்னமாக எடுத்துக்கணும். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல், மனம் என்பது நட்சத்திரம். இதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு இந்த லக்னத்தை பற்றி ஏன் தெரியுமா உங்களுக்கு வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியரை பார்க்கும்போது இது ஒரு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இதுதான் மெத்தட், இதுதான் பேசிக். பேசிக்கை வச்சு தான் ஜோசியமே. ஒரு கிரகம், பாவகம், கிரக தத்துவம், பாவக தத்துவம், இதுதான் உங்களுக்கு அடிப்படையை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ஜாதகத்தை வந்து எதுலேயுமே உங்களுக்கு கொடுக்காதீங்க, மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி கொடுக்காதீங்க. இது உங்கள் ஜாதகம், உங்களுடைய வாழ்க்கை குறிப்பு. அதை நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயோ அதுலேயோ இதுலேயோ போட்டிங்கன்னா அதை எடுத்து அதை அவங்க இவங்க மெத்தடை வந்து தெரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு நண்பர்களாக இருந்தால் கூட உங்களுக்கு தீமை செய்யறதுக்கு வழி கிடைக்கும். உங்களுக்கு வலு கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சிருந்தால் எதிரி உங்களை வீழ்த்திடுவான். அதனால் அதிகமாக ஃபேஸ்புக்கில் உங்கள் ஜாதகத்தை போடாதீங்க. இப்போ நான் என்கிட்ட ரெகுலராக பார்க்குறவங்கள்ட்ட என்னால் பார்க்க முடியல, நிறைய கூட்டம் வருது. நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் பேசுவேன் ஜோசியத்தில். ஜாதகத்தை சொல்லிவிடுவேன் கரெக்டாக. அதனால் நான் அதிகமாக பேசுறதில்லை. அதனால் நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் என்னால் டைம் இல்லை உங்களுக்கு சொல்கிறதுக்கு. அதனால் நான் இதுலேயே உங்களுக்கு நிறைய சொல்கிறேன். நான் ஒரு முப்பத்தஞ்சு வீடியோ ஓடுது, அதை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் ஓடிக்கிட்டு இருக்குது, அதை எடுத்தும் பாருங்கள், உங்களுக்கு அதனுடைய விளக்கம் தெரியும். சில பேர் தசாபுத்திக்கு விளக்கம் கேட்குறாங்க. என்கிட்ட நீங்கள் விளக்கம் கேட்கறதோட அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் சில விளக்கம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்கு வந்து நீர், இதுக்கு செவ்வாய் அதிபதி. இவங்க விட்டு கொடுத்து ஜெயிக்கிறவங்க. இந்த லக்னத்தினுடைய அதிபதினு சொல்லக்கூடியது நீர். நீர்னா பாருங்க, நெருப்பில் கூட தப்பிச்சிடலாம், நீரில் தப்பிக்க முடியாது. இது இவங்கள்ட்ட தப்பிக்க முடியாது. இவங்களுக்கு லக்னமே செவ்வாய் அதிபதி, அவங்களுக்கு அதிபதி கிரகம் முருகனாகிறார். அதே மாதிரி வாக்கு, வாக்கும் புத்தியும் ஒன்று உங்களுக்கு. குரு பகவானே வர்றது. வாக்குங்கிறது எப்படி வேணாலும் பேசலாங்கிறது, புத்திங்கிறது எப்படி வேணாலும் சிந்திக்கலாங்கிறது. இவங்களுக்கு குரு பகவானே வாக்குக்கும் புத்திக்கும் ரெண்டு குடைவன் குரு பகவான். ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு. ஒரு ஒரு இந்த மனிதனுக்கு வந்து இந்த லக்னத்தில் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பாதிபதி ரெண்டு குடைவன் குரு பகவானும், படிப்பு படிப்புக்காரகன் சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானாதிபதி குரு பகவானும், வாக்குன்னு சொல்லக்கூடிய குடும்பம் தனம் பணத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வர்றதுனால இந்த குரு உங்களுக்கு கெடக்கூடாது. நான் பொது பலன் வேற, இது தனிப்பலன் வேற. அந்த ரெண்டு கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா உயர்ந்த நிலையில வந்து பணத்துக்கோ உங்களுடைய பேச்சுக்கோ உங்களுடைய செயலுக்கோ எந்த கெடுதலும் வராது. அதே மாதிரி மூணாம் இடம் உங்களுக்கு மூணாம் இடம் சொல்றது விருச்சிக லக்னத்துக்கு மூணாம் இடம் மகரம். இந்த மகரத்துக்கு அதிபதி சனி பகவான். பொதுவாக சனி கர்மக்காரகன். உங்களுக்கு வந்து வீரிய ஸ்தானாதிபதியாக வர்றார். வீரிய ஸ்தானாதிபதி வீரியக்காரகன் செவ்வாய். வீரிய ஸ்தானாதிபதி உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு தைரியத்தையும் வெற்றியும் கொடுக்கும். ஆனால் வீரிய ஸ்தானாதிபதி உங்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய், நீங்கள் ஸ்பீடு, அந்த சனி வேகத்தை குறைச்சி ஜெயிக்க வைக்கும். வேகத்தில் ஒரு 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 வித்தையை நீங்கள் போய் ஒரு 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 டென்னிஸை விளையாடுறீங்க, அதை வந்து வேகம் இருந்துட்டால் போகாது, விவேகம் வேணும். அந்த விவேகத்தை கொடுக்கறது தான் சனி பகவான். வேகம் உள்ளவங்களாம் ஜெயிக்கிறது இல்லை, விவேகம் உள்ளவன் தான் ஜெயிக்கிறது. ஒரு ஆய ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட்ட பந்தயத்தில் முதல்ல வேகமாக ஓடி போகிறவன் பின்னாடி சங்கி தோற்றுருவான். ஆனால் அதே பொறுமையாக ஓடுறவன் பின்னாடி கடைசி ரவுண்டில் ஜெயிக்கிறது தான் இந்த சனி பகவான். கடைசியில் ஜெயிக்கிறது தான் சனி. சனி யாராலையும் வெல்ல முடியாது. சனி பகவான் ரொம்ப நல்லவர். இவங்களுக்கு சகோதரன், தைரியம், வெற்றி. அதே மாதிரி இந்த மூணு கூடிய சனி பகவான் இப்படி வர்றதுனால அவங்களுக்கு கூட பிறந்தவங்க ஏதாவது ஊனமாகவோ குறையாவோ ஏதாவது இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அந்த சனி பகவானை பார்க்கணும். செவ்வாய் சனி பகவான் வீட்டில் இருக்கிற கிரகத்தை. அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு நாலு கூடியவர் அதே சனி பகவானே வர்றாரு. ஆனால் அவர் கும்பத்துக்கு அதிபதி. இப்போ ரெண்டு ராசிக்கும் ஒரே அதிபதி வரும்போது மாற்றம் எப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து மூணு கூடிய சனி பகவான் வந்து நிலம், அவர் காற்று. காற்றுங்கிறது நாலு குடையவர். இது தாய் வீடாகவும் சேரும். வீடு, வாகனம், வித்தை, தாய், சுகம், பூமி இத்தனையும் அழிக்கிறதுக்கு உங்கள் சனி பகவான் வந்து அந்த தகுதியை பெறுவார். ரெண்டு வீட்டுக்கும் ஒரே கிரகம் வந்தாலும் அது வேறு பவரை செய்யும், இது வேறு பவரை செய்யும். சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருந்தால் வீடு வாகன யோகத்தை கொடுக்கும். அதுவே தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கும். அந்த நாலாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் கனெக்ஷன் உண்டு. அந்த சனி பகவான் கெடக்கூடாது. கெடாமல் இருந்தால் உங்களுடைய தாய்க்கு ஆயுள் கட்டி. ரெண்டாவது விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பது கூடிய சந்திரனும் வரும். நிச்சயமாக உங்களுக்கு விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் உறுதியாக கெடக்கூடாது. இல்லைன்னா தாயை பாதிக்கும், உறுதியாக பாதிக்கும். இது விதி. அதே மாதிரி அஞ்சாம் இடம் புத்தி. ஏன் உங்களுக்கு முதலே சொன்னேன், இந்த அஞ்சாம் இடம் புத்திக்கு அதிபதி மீனம். இவங்கெல்லாம் புத்தி தண்ணி மாதிரி சலனமாக ஓடும். புத்தி பிரில்லியண்டான புத்தி. குரு பகவான் கெடாமல் இருக்கணும். ஆமாம், கெட்டு போச்சுன்னா வேஸ்ட் புத்தி. புத்தியால் எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு தான் சாஸ்திரத்தை சொல்லுவாங்க திசா புத்தி. தசை என்பது உடல். நல்லா மறந்துடாதீங்க, இது சம்ஸ்கிருத வார்த்தை.
தசை என்பது உடல், புத்தி என்பது மூளை. புத்தி, பூர்வ புண்ணியம், புத்திரர்கள், இதை வச்சு சொல்கிறது தான் ஐந்தாம் இடம். உங்களுக்கு குரு பகவான் கெடாமல் இருந்தால் புத்தி நல்லா இருக்கும், புத்திரர்கள் நல்லா இருக்கும், பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும். ஒருத்தவங்க செய்த முன் செய்த கர்ம வினை பாவ புண்ணியத்தை கண்டுபிடிக்கிறது ஐந்தாம் இடம். ஏன்னா ஒன்பதுக்கு ஒன்பது ஐந்தாம் இடம். ஒன்பதாம் இடங்கிறது தகப்பஸ்தானம், ஒன்பதுக்கு ஒன்பதுங்கிறது அப்பாவுடைய அப்பா ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் குரு கெடக்கூடாது. நான் பொது பலன் சொல்ல, தனிப்பலனும் கலந்து சொல்கிறேன். ஆனால் இதையே நீங்கள் வச்சு பக்கத்தில் இருக்கிற ஜோசியர் பார்த்தீங்க. ஏன்னா நான் இருக்கிறது எடப்பாடி, நீங்கள் வந்து இங்கே வந்து ஜாதகம் பார்க்க முடியாது. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்டே பார்க்கலாம். என்கிட்ட நீங்கள் ஃபோனில் கேட்டிங்கன்னா என்னால் சொல்ல முடியாது. என் சூழ்நிலை, நான் காலையிலேருந்து கஷ்டப்படுறேன். சாயங்காலம் காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஜாதகம் பார்க்கறதுனால உங்களுக்கு என்னால் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கனாலும் அதுக்கு தகுந்த பதிலை என்னால் கொடுக்க முடியறதில்லை. அதுக்கோசரம் நான் வருத்தப்படுறேன். என் சூழ்நிலை, என்னுடைய உடம்பையும் பார்த்துக்கணும், உடல் அதையும் பார்க்கணும், உயிரையும் பார்க்கணும், என் சூழ்நிலையும் பார்க்கணும். எனக்கு காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கூட்டம் வருது. அதனால தான் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மட்டும் நேரடி ஒளிபரப்பில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஐயா, இந்த உங்களுக்கு குரு பகவான் கெடாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ம் குரு கெடக்கூடாது. உங்களுக்கு புத்தி வச்சு பிழைக்கிற யோகம், புத்திசாலி குழந்தைங்க இருக்கும், அப்போ புண்ணியம் வலுத்திருக்குதுன்னு அர்த்தம். சரி, உங்களுக்கு லக்னாதிபதிக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி மேஷமே வர்றதுனால உங்களுக்கு செவ்வாயே வருது. நிச்சயமா இந்த ஆறு குடையும் கெட்டிருந்தா உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். ஆனால் ராஜயோகத்தை கொடுக்கும், ஆனால் நோயாளியாக ஆக்கிரும். அவன் கோடீஸ்வரனா இருப்பான், கடன்காரனா இருப்பான். கோடீஸ்வரனா இருப்பான், இல்லை நோயாளியாக இருப்பான். கோடீஸ்வரனா இருப்பான், எதிரிங்களை சம்பாரித்து வச்சுக்குவான். இதுதான் இந்த விருச்சிக லக்னத்துக்கு உள்ள முக்கியமான பங்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு அடி விழுகும். ஒன்று ஒரு அடி ஆறு குடையும் கெட்டிருந்தா ராஜயோகம். ஆனால் லக்னாதிபதி கெட்டிருக்கிறதுனால அவன் நோயாளியோ எதிரியாளியோ இல்லை கடன்காரனாவோ ஆக்கி விட்டுரும். ஆனால் ஆறு குடையவன் நல்லா வலுத்து இருந்துச்சுன்னா அவனுக்கு ஆயுள் கெட்டியாக கொடுக்கும், ஆனால் பிச்சைக்காரனை ஆக்கிவிடும். இதுதான் விதி. அப்போ உங்களுக்கு ஏழாம் இடம் மனைவி. லக்னத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு ஏழு குடைவன் சொல்லக்கூடியது சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் சொல்லக்கூடியது உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா மட்டும் இருந்தால் மனைவியால் யோகம், ம் கூட்டு தொழில், கூட்டாளி, நண்பர்களாலையும் மனைவியாலையும் யோகம் கொடுக்கும் விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு. ஆனால் நல்லா இருக்கும். ஐயா, நான் எப்ப இருந்து சொல்கிறேன், ஆட்சியெல்லாம் ஆட்சியும் இல்லை, உச்சமெல்லாம் உச்சமும் இல்லை, நீச்சமெல்லாம் நீச்சமும் இல்லை. அந்த கிரகம் உட்காந்துருக்கிற சாரத்தை தான் பேசும். சொல்றது புரியுதுங்களா? இதுக்கு தசாபுத்தி உதவி செய்யும். தசாபுத்தி உதவி செய்யும். அப்போ ஏழு குடைவன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பன்னெண்டு குடைய சுக்கிர பகவானும் ஒன்று. ஏழு குடைய சுக்கிரன் ரிஷபத்துக்கு அதிபதி, அது வந்து நில லக்னம், நிலத்துக்கு அதிபதி நில ராசின்னு சொல்லலாம். அவங்களுக்கு நிலபல யோகத்தை நல்லா கொடுக்கும். மனைவியால் மனைவியுடைய சொத்து கூட கிடைக்கலாம், கணவனுடைய சொத்து கூட கிடைக்கலாம். ம் பெண்களாக இருந்தால் கணவனுடைய சொத்து கூட கிடைக்கலாம். ம் கணவனுடைய சொத்து அந்த பொண்ணு பேருக்கு வரும். கணவன் சம்பாதிச்சு அந்த பொண்ணு பேரில் எழுதி வைப்பாங்க. இதெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப யோகம். அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடியது மிதுனம். இந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதி புதன் கெடக்கூடாது. இவங்களுக்கும் பெரிய இம்சை என்னன்னா எட்டு குடைவனும் பதினோரு குடைவனும். எட்டு குடைவன் போய் மூணாவது எட்டு பன்னெண்டுல இருந்தால் அவங்களுக்கு ஆயுள் கட்டி, இன்னொன்று சனியும் பார்த்துக்கணும். சனி பகவான் ஆயுள்காரகன். இவங்க லக்னத்துக்கு எட்டு குடைவன் புதன் ஆயுள் ஸ்தானாதிபதி. ஆனால் எட்டு குடை மூணாவது எட்டு பன்னெண்டுல இருந்தால் நல்லது. ஆனால் அதே புதனாக வர்றதுனால பதினோரு குடை கன்னியா லக்னத்துக்கும் வர கன்னியா ராசிக்கு அதிபதியாக வர்றதுனால அவர் கெடக்கூடாது. ஏன்னா லாபத்தை கொடுக்குறவர். ஆ சாரம் தான் முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கு ஆயுளை பற்றி நிர்ணயிக்கிற இடம் தான் எட்டாம் இடம். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் நான் முதலே சொன்னேன். ஒன்பதாம் இடம் இந்த விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். பாதகஸ்தானங்கிறது ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன், சந்திர பகவான். இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம்னா விருச்சிக லக்னத்துக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ஒரு வளர்பிறை சந்திரன் ஒன்று இருக்குது, தேய்பிறை சந்திரன் ஒன்று இருக்குது. முதல்ல அந்த லக்னத்துக்கு பாவர் சுபர்னு பார்க்கணும். பாவ கிரகம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்கு தேய்பிறை சந்திரனா இருந்து அது உங்களுக்கு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய தாய் தகப்பனை கெடுக்காது. உங்களுக்கு உயர்ந்த நிலையை வளர்த்துறதுக்கு அது கெடு கொடுக்கும். ஆமாம், அது உறுதியாக அதை செய்யும். பாதகாதிபதி கெடணும். அது இதே பாதகாதிபதி உங்களுக்கு வளர்பிறை சந்திரனா இருந்து மூணாறு எட்டு பன்னெண்டு இருந்தால் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். இதே வளர்பிறை சந்திரனா இருந்து மூணாறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் அது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அதே வளர்பிறை சந்திரனா இருந்து பகை நட்சத்திரத்தில் வாங்கியிருந்தாலும் யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக லக்னத்துக்கு பத்து குடையும் சிம்ம சிம்ம லக்னம் சிம்ம ராசி, இது சூரிய பகவான். நிச்சயமா அந்த விருச்சிக லக்னத்தில் உடையவங்க முடிஞ்ச வரைக்கும் தகப்பன் தொழிலை செஞ்சால் உயர்ந்த நிலையில வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தகப்பன் வழி காட்டுதல் படி ஒரு தொழிலை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறலாம். ஏன்னா சூரியன் பத்து குடைவன், சூரியன் தகப்பன் காரகனாகவும் ஆவார். அதனால இந்த பத்து குடைவங்க தகப்பன் பேச்சை கேட்டால் வாழ்க்கையில முன்னேற உண்டு. நீங்க சொல்லலாம், எங்க அப்பா ஒரு முண்டம், அவர் வந்து அவர் சொல்றதை நான் எப்படி செய்யணும் அப்படி நினைக்காதீங்க. அவர் தகப்பன் தொழில்னு சொல்லக்கூடிய த அவங்க அப்பா சரியா செய்யாட்டினாலும் அந்த தொழிலை நீங்க நல்ல மெத்தேடில் செஞ்சு வாழ்க்கையில கோடீஸ்வரன் அவர் யோகத்தை கூட கொடுக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆமாம், நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த யோகத்தை கொடுக்கும். கெட்டிருக்கக்கூடாது. கெட்டிருந்தா உங்க தொழிலை கெடுத்துரும். சூரிய பகவான் நல்லா இருந்தா எது க நீங்கள் ஒரு வீணா போன தொழில் செஞ்சு கூட கௌரவமாக வாழ்கிற யோகத்தை பண்ணி கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், காரில் போகிற யோகத்தெல்லாம் கொடுக்கும், ஒரு பெரிய அமைச்சர் பதவி கூட கிடைக்க செய்யும் அந்த சூரிய பகவான். ஆனால் சூரிய தசை ஒரு ஆறு வருஷம்தான் இருந்தாலும் அது அப்படியே ஒன்று தூக்கி விட்டு மேலே போகும். கொஞ்ச நேரம் வந்தாலும் உங்களுக்கு நல்லதை பண்ணும். இதே உங்களுக்கு விருச்சிக லக்னம்.
பதினோரு குடைவன் சொல்லக்கூடிய பகவான் புதன் பகவான். இந்த புதன் பகவான் சொல்லக்கூடியவர் யாருன்னா உங்களுக்கு பதினோரு குடை வர்றாரு, கன்னியா ராசிக்கு அதிபதியாக வர்றாரு. இந்த புதன் பகவான் கெடாத இருந்தால் எந்த விதத்திலையும் லாபம் கிடைக்கும், எந்த விதத்திலையும் லாபம். ஐயா, லாபம் என்பது பணத்தை மட்டும் சேராது, எல்லாத்தையும் பொதுவாக குறிக்கும். அந்த புதன் பகவான் மட்டும் கெடாமல் இருந்தால் உங்களுக்கு எல்லா சொத்து, சுகம், பொருள், ஆபரணம், நட்பு எல்லாத்தையும் இது கொடுக்கும். புதன் ஒரு பச்சோந்தி கிரகம். அதனால் அந்த புதன் உங்களுக்கு நல்லா இருக்கிறது ரொம்ப யோகம். ஆமாம், புதன் முக்கியமாக பார்க்கணும். இருக்கிற ஒன்பது கிரகத்திலேயே வித்தியாசமான கிரகம் புதன் பகவான். இதே பன்னெண்டு குடைவன் சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்கு பன்னெண்டு குடைவது துலாம். துலாத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். நான் இந்த சுக்கிர பகவான் சொல்லக்கூடியது ஒரு விசித்திரமான கிரகம். இது வந்து அசுர குரு, அசுரர்களுக்கு குருவே ஒழிய அசுர குரு அல்ல. அசுரர்களுக்கு குரு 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 பகவானை விட சுக்கராச்சாரியர் ரொம்ப நல்லவர் பொதுவாக. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏழுக்கும் பன்னெண்டு குடைவன் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பன்னெண்டுலேயே ஆட்சி பெற்றாலும், இல்லை ஆறில் அஞ்சில் போய் உச்சம் பெற்றாலும், இல்லை மூணாறு எட்டு பன்னெண்டில் வலுத்தாலும், அதே சுக்கிர பகவான் உங்களுக்கு வலுத்திருந்தால் உங்களுக்கு படுத்துக்கிட்டு சம்பாதிக்கிற யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் நீங்கள் நீங்கள் எப்படி இது பண்ணலாம்னா, இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் ஏழுக்கு அதிபதியும் சொல்லும்போது உங்களுக்கு மனைவி எப்பயுமே ஏழு குடைவன் மறைஞ்சா மனைவி வந்து வெளியில மறைஞ்சு இருக்குது, நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். சுக்கிர பகவான் பொதுவாக மறையாமல் இருந்தால், ஏழு குடைவனும் சுக்கிரனும் மறையாமல் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக மனைவி கிடைக்குதுன்னு அர்த்தம். சுக்கிர பகவான் லக்னத்தை பார்த்துக்கிட்டு இருந்தா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். ஏழு குடைவனும் சுக்கிரனும் இவனை தேடி வருதுன்னு அர்த்தம். இல்லைன்னா லக்னத்திலே உட்கார்ந்தால் தேடி மனைவியை தேடி போய் ஈஸியாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்கன்னு இதில் விதி. அதனால் லவ் மேட்டருக்கு ஒரே கிரகம் இவங்க விருப்பப்பட, அதாவது லவ்னு சொல்கிறத விட தவறு, அன்பு. அன்பே சிவம், அன்பே இறைவன், அன்பு தான் கடவுள். அந்த அன்புக்கு ஒரே கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் அன்பை எல்லா எல்லாத்து மேலேயும் அன்பை செலுத்துவீங்க அப்படின்னு அர்த்தம். இருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பன்னெண்டு கூடையவனாக வர்றதுனால, ஏழு கூடையவனாக வர்றதுனால மனைவியால் யோகம் உண்டு. அந்த சுக்கிரன் உங்களுக்கு வலுத்திருந்தால் இந்த விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு மட்டும். ஏன்னா பன்னெண்டு குடைவன் சொல்லக்கூடியது நல்ல கிரகமாக இருந்துச்சு, உங்களுக்கு நல்ல விரையாதிபதியாக இருந்தாலும் சுக்கிரன் நல்லவனாக இருந்தால் ஏழு குடைவனாக இருக்கிறதுனால உங்களுக்கு உதவி செய்யும் செய்யும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் மறுபடியும் வீடியோவை எடுத்து பாருங்கள். இந்த வீடியோவில் எல்லா விளக்கமும் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வரேன், உங்களுக்கு அது நிச்சயமாக பயன்படும். அதை நீங்கள் பயன்படுத்திங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா பிடிக்கலன்னா அதை எடுத்து அஞ்சுவிட்டு வேலையை கவனிங்க. நான் அதெல்லாம் எனக்கு அதை பற்றி இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு உங்களுக்கு ஒவ்வொரு லக்னத்தை பற்றியும் விரிவாக சொல்லிக்கிட்டு வர்றேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு தினமும் இதில் பஞ்சாங்கம் வரும். அந்த பஞ்சாங்கத்தை வச்சு அதில் நல்ல நேரம் இருக்குது, அதை பார்த்தும் நீங்கள் செஞ்சுக்கலாம். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் நான் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், ஏன்னா ஏன்னா என் சூழ்நிலை உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன்னு சொல்லி இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனால் இதை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிறிஸ் குட்மேன் சேனல். இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.